ஏரியில் மீன் பிடிச்சி இங்கேயே வந்துட்டு அதை ஃப்ரை பண்ண போகிறோம். வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏரிக்கு வந்திருக்கோம். ஏரியில் மீன் பிடிச்சி இங்கேயே வந்துட்டு அதை ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ ஏரியில் உள்ளே வந்து மீன் பிடிக்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ரெண்டு மீன் பெரிய மீன். ஏரி உள்ளே பிடிச்சுன்னு நினைக்காதீங்க, மீன் வந்து கிடைக்கல. ஏரியில் தண்ணியே இல்லை. இந்த தண்ணி வந்துட்டு இப்போ மழையில் பெஞ்ச இந்த தண்ணி இப்போ மழையில் பெஞ்ச தண்ணி. இது தண்ணியே சுத்தமாக ஏரியில் இல்லை, மீனும் இல்லை. அதனால் என்ன பண்ணோம்னா வந்து பார்த்துட்டு மீன் இல்லைன்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் இப்போ ரெண்டு மீன் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். மீன் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி வந்தாச்சு. பசங்க மீன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் போயிட்டு ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வச்சு தான் இப்போ வீடியோவே போட போகிறோம். வேறு வழி இல்லை, மீன் கிடைக்கல. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஏரியா. இதுதான் தண்ணியே இல்லை பாருங்கள். இங்கே தெரியுது இல்லை, இது மட்டும்தான் தண்ணியே. ஃபுல் ஏரியா இதுதான். இப்போ தான் ரெண்டு நாளாக மழை பேஞ்சிட்ருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த மீனை வறுக்க போகிறோம். எப்படி வறுக்க போகிறோம் அப்படின்னாக்கா முழு மீனையுமே அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு வறுக்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நல்லா இருக்கிற மாதிரி முழு மீனையுமே அப்படியே எண்ணெயில் போட போகிறோம். மீனை வந்து கழுவிட்டோம். இந்த முழு மீனையுமே அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். இது என்ன மீன் சொல்ல விட்டுட்டோம் பாருங்கள், வவால் மீன். ரெண்டும் சேர்த்து ரெண்டு கிலோ இருக்குது. ஸோ இப்போ இதை வந்துட்டு எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிக்க வேண்டியதுதான். மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம். ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிக்க வேண்டியதுதான். மழை வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கல்லுக்குள்ளே வச்சு தான் செய்ய போகிறோம். பார்ப்போம்.
ரெண்டாவது மீனுமே வெந்துடுச்சு. இப்போ அதை எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். ஸோ ரெண்டு மீனுமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ சாப்பிட வேண்டியதுதான். மணி நல்லா இருக்கடா. இந்த வவ்வா மீன்லேயே இந்த கீழே இருக்க பாருங்க, இந்த கீழே இருக்க பீஸ் மட்டும் அப்படியே அல்வா மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வவ்வாலே இந்த பீஸ் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏரியில் கூட மீன் பிடிச்சிருந்தோம்னா இந்த அளவுக்கு வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. உண்மையுமே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு வவ்வால் மீன். ஆனால் ஏரியில் மீன் பிடிக்கலான்னு வந்தோம், ஏரியில் சுத்தமாகவே தண்ணி இல்லை. இப்போ இருக்கிற தண்ணி கூட இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி பெஞ்ச மழை தான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை மட்டும் பத்து. நம்ம சேனலில் இந்த மாதிரி கிராமத்து சம்மந்தப்பட்ட வீடியோ தான் போட்டுட்ருக்கோம். கண்டென்ட் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி அழகான அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.